செங்கல்பட்டு மாவட்டம் மேடவாக்கம் வெள்ளக்கல் பகுதி அரசு மேல்நிலைப் பள்ளி படிக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு மேடவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சிவபூஷணம் ரவி அவர்கள் தேர்வு நுழைவுச் சீட்டு வழங்கினார்.
இன்றைய நாள் நம்முடைய அடுத்து நம்முடைய பிடிஏ தலைவர் போஸ் அவர்களையும் ஒன்றிய குழு தலைவர் முருகேசன் அவர்களையும் அடுத்து நம்முடைய வருக வருக என்று வருவது உங்கள் சார்பாக, தலைமை ஆசிரியர் சார்பாகவும் மற்றும் ஆசிரியர் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கிறோம். முதலில் அவர்களுக்கு கௌரவித்தல். முதன் முதலில் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். நம்முடைய உதவி தலைமை ஆசிரியர் சீதா மிஸ் அவர்கள் கௌரவிப்பார்.
நான் அப்படியே கொஞ்சம்.
பல்வேறு பணிகளுக்கிடையே பதினோராம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள உங்களுக்கு அனுமதி சீட்டு ஹால் டிக்கெட் வழங்க வருகை தந்து உங்களுக்கு சில அறிவுரைகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க வந்துள்ள அனைத்து பெரியோர்களையும் பள்ளியின் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று தலைவர் அம்மா அவர்கள் உங்களுக்கு அதான் எல்லாரும் நுழைவுச்சீட்டை வழங்குவார்கள். தொல்லி ஜெகநாதன்.
நல்லா மார்க் எடுக்கணுமா? ஆ வரணும். என்ன? ஆமாம்.
டுவெல் பி ரஹிமா பேகம். அடுத்து ஆசிரியர்
ஆ, நல்லா படிங்கடா.
அம்மா அவர்களுக்கு நன்றி.
படிச்சு முடிச்சிட்டீங்க, இனிமேல் மார்க் தான்.
டுவெல் பி ஜெகனுங்கிறேன்.
Gopika Gopika C Sandhya C Sandhya
Sandhya twelve A.
அவர்கள் மணி கேசவன் அவர்கள் நுழைவுச்சீட்டை வழங்குவார்.
ஆ.
M Ashwini
Seven A.
eleven B M Hemalatha. Hall ticket வழங்கிய அனைத்து பெரியவர்களுக்கும் நன்றி.
மேடவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாகவும் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் சார்பாகவும் உங்களை அனைவரும் அன்புடன் வாழ்த்துகிறோம். இது இப்போ வந்து நாங்கள் ஒன்றும் சொல்லி உங்களுக்கு புத்திமதி சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே ஆசிரியர்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கீங்க. அதனால் சிந்தனையை சிதற விடாமல் உங்களோட எக்ஸாம் எழுதுங்க. எங்களுக்கு என்னென்னா, நான் மூணாவது வருஷமாக சொல்கிறோம், தலைவர் வந்து ப்ரைஸ் தர காத்துன்னு இருக்காரு. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வாங்க, அண்ணன் ரவி அண்ணன் வந்து உங்களுக்காக வெகுமதி தரத்துக்கு காத்துன்னு இருக்காரு. அதனால் இந்த இந்த தடவையாவது அந்த ப்ரைஸை வாங்குங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் வரவங்களுக்கு வெகுமதி தர தலைவர் அவர்கள் ஏற்கனவே வாக்குறுதியை கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை நீங்கள் தான் நிறைவேற்றாமல் இருக்கீங்க. அதனால் தயவு கூர்ந்து இந்த தடவை கண்டிப்பாக அந்த வெகுமதி யாருன்னா பெறணும்னு அன்புடன் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆண்டு மாவட்ட அளவில் நம்ம மாணவர்கள் வரல, பள்ளி அளவில் வந்தாலும் தலைவர் அவர்கள் டென்த்துலேயும் ப்ளஸ் டூலேயும் ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. இரண்டாம் இடம் வந்தவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு ஒவ்வொருத்தருக்கும். மூன்றாம் இடத்துக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. டென்த்தில் ஃபஸ்ட் செகண்ட் தேர்டு, டுவெல்த்தில் ஃபஸ்ட் செகண்ட் தேர்டு. சரியா? நீங்கள் எந்த அதெல்லாம் உங்கள் ஊக்குவிக்கிறதுக்காக கொடுக்கக்கூடிய செயல்பாடுகள். நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் வாங்களோ அதை ஊருக்கு பெருமை, ஊராட்சிக்கு பெருமை, எல்லாருக்குமே பெருமை. சரியா? அதை இந்த ஆண்டும் உங்களின் சார்பாக நீங்களாம் அதை நிறைவேற்றுவீங்கன்னு சொல்லி உங்களின் சார்பாக அவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறோம். செஞ்சு கொடுத்துடலாமா? ஆ, சந்தோஷம்.
சவுண்டு சொல்லலையே, சவுண்டு வரலையேம்மா அந்த சைடு.
நம் பள்ளிக்கென்று ஒரு பெருமை உண்டு. அந்த பெருமை உன்னால் விடாமல் பார்த்துக்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நீ மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலுங்க, மற்ற எல்லாருமே அந்த சென்டரில் ப்ரைவேட் ஸ்கூல். நம் பள்ளி மட்டும்தான் அரசு பள்ளி. இந்த யூனிஃபார்ம் எரு சிறு தவறு கலந்தாலும் இந்த யூனிஃபார்ம் காட்டி கொடுத்துரும். ஆனால் தயவுசெய்து அந்த இதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. பார்த்துக்க, ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உன்னை நம்பி போ, வேறு யாரையும் நம்பி போகாது. படிச்சிருக்க, நல்ல ரிசல்ட் வரும், நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி நீனும் நம்பிக்கையோட நல்ல ரிசல்ட் தான் முக்கியம். கடந்த ஆண்டு ஏறத்தாழ இருபத்தஞ்சாயிரம் தலைவர் அவர்கள் கொடுத்தார்கள், புரியுதா? அதனால் உங்கள் சார்பாக நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி. ஆனால் மாநில அளவில் மாவட்ட அளவில் எடுப்பதற்கு முயற்சி பண்ணும், அதான் மிக முக்கியம். குறிப்பாக முதல் மதிப்பு எடுக்கிறோம் மாணவர்கள் நன்றாக ப்ராக்டிஸ் பண்ணும், வந்துடலாம், புரியுதா? காலை டயத்துக்கு போ, உடல் நலத்தை நல்லா பேணி காத்துக்க. பரீட்சை நேரம், வெயில் சீசன், உனக்கு வந்து ஒரு விதமான சிக்கன் பாக்ஸ் பருவம் இந்த முறையும் கொடுத்திருக்கார். நம்முடைய தலைமை ஆசிரியர் தேர்வு பணி காரணமாக மீட்டிங் செங்கல்பட்டு சென்ற காரணத்தினால் அவர் வர முடியவில்லை. நம்முடைய தலைவர்களுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினால் அவர்களும் வர முடியவில்லை, புரியுதா? அவர்கள் சார்பாக மற்றவர்கள் வந்திருக்கிறார்கள். அதனால தயவுசெய்து நீ உணர்ந்து படி, உன்னால் முடியும். இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க. கடைசியாக நாங்கள் அந்த அறுவடைக்காக காத்திருக்கோம். அதை நீ இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கு வரணும். ஒரு இடையில லீவு நாட்களில் டீச்சர்ஸ் கூப்பிடுவாங்க, சண்டே கூட வர சொல்லுவாங்க. எல்லா பாடமும் தேர்ச்சி அடையணும். ப்ளஸ் மெயின் சப்ஜெக்ட் என்ன வாங்கினா நூற்றுக்கு நூறு மதிப்பெண், முழு மதிப்பெண். ஒவ்வொரு சப்ஜெக்ட் டீச்சரும் முழு மதிப்பெண் வாங்கினா தனி ப்ரைஸ் உண்டு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் முழு மதிப்பெண்ணா கண்டிப்பாக என்ன உண்டு, அந்த டீச்சர் கண்டிப்பாக கொடுப்பாங்க. லாஸ்ட் இயர்லாம் உனக்கே தெரியும், கெமிக்கல் சண்டை உங்களுக்கு என்ன கொடுத்தாங்க? Smart phone. அதனால் இந்த முறை எல்லாரும் எடுத்தாங்கன்னா எல்லா டீச்சரும் கொடுக்க ரெடி, நீ ரெடியாக இருக்கணும், புரியுதா? இதில் ரெண்டு ஒர்க்கும் தேவை, ஸ்மார்ட் ஒர்க்கும் தேவை, ஹார்ட் ஒர்க்கும் தேவை இப்போ உள்ள ஸ்டடீஸ், புரியுதா? ஆனால் தயவுசெய்து உன்னை பார்த்துக்க நல்லா. உடம்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெயில் சீசன், அதாவது எங்கேயும் அலையாத, உடனே பரிச்சு வந்து வீட்டுக்கு போயிரு. சென்று எங்கே என்ன எக்ஸாம்னு பேரண்ட்ஸ் சொல்லி. ஓகேயா? நன்றி, வணக்கம். சொல்லுங்க, நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்க. தலைவர் சார்.
தேர்வு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுத தயாராக இருக்கும் மாணவர்கள் தேர்வு சிறப்பாக எழுத மேடவாக்கம் ஊராட்சி சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.